வணக்கம். அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு தினகரன் மற்றும் பன்னீர் தனித்தனியாக செயல்பட்டு வந்தனர். தற்போது தினகரன் பன்னீர் ஒன்று சேர்ந்து செயல்படுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது எதிர்பாராத திருப்பமாக டெல்லி சென்றுள்ள அந்த பன்னீர் மீண்டும் அதிமுகவில் சேர முயற்சிகள் எடுத்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் முதல்வர் வேட்பாளராக ஏற்கப் போவதில்லை என கடுமையாக பேசி வந்துள்ளார். அதன் பின்னணி காரணங்களாவது, ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் எப்படியாவது அஇஅதிமுக நுழைந்துவிட்டால் போதும் என விட்டுக் கொடுத்து வருகிறார். ஆனால் அது பன்னீர்செல்வம் தொண்டர்களுக்கு திருப்தியை தரவில்லை. எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை நாம் கேள்விக்குள்ளாக்கி வருகிறோம். மீண்டும் மீண்டும் அவரது தலைமையை ஏற்று நாம் அடிபணிந்து சென்றால் அது மீண்டும் நம்மளை எடப்பாடி பழனிசாமி அணி நம்மளை கேவலமாக தான் நிறுத்தும் என ஓ பன்னீர்செல்வம் அணியினர் நினைக்கின்றனர். இருந்தபோதிலும் செங்கோட்டையன் மாதிரி அடாவடி அரசியலாக தவெகவுக்கு நுழைந்தால்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அது நெருக்கடியை தரும் என சில முன்னணி நிர்வாகிகள் கூறி வருகின்றனர். இருந்தபோதிலும் ஓ பன்னீர்செல்வம் அமித்ஷா அவர்களை முழுமையாக நம்பி மீண்டும் எப்படியாவது அதிமுகவுக்குள் நுழைந்து விட வேண்டும் என முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் டிடிவி தினகரனோ எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த வேண்டும் என வியூகங்களை வகுத்து வருகிறார். அதற்காக அவர் சமீப காலமாக விஜயை புகழ்ந்து பேசி வருவது மட்டுமல்லாமல் தவெகவுடன் கூட்டணி அமைக்க மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா மூலம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தவர் தற்போது செங்கோட்டையன் அங்கே சென்றுவிட்டதன் மூலம் செங்கோட்டையன் மூலமாக மிக எளிமையாக தவெக கூட்டணிக்கு சென்றுவிடலாம் என முழு நம்பிக்கையோடு இருக்கிறார். ஒருவேளை டிடிவி தினகரன் தவெக கூட்டணிக்கு சென்றுவிட்டால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் அந்த கூட்டணிக்குள் அவர்கள் இழுக்க முயற்சி செய்வார்கள். அவ்வாறு ஓபிஎஸ் டிடிவி தவெக என கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் அது அதிமுகவுக்கு கொங்கு மண்டலம் மற்றும் தென் மாவட்டம் என மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பாஜக இந்த விஷயத்தில் மீண்டும் தனது வேலையை காட்ட ஆரம்பித்துள்ளது. அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் இடையே பேசியதாக கூறப்படுகிறது. மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணைத்துவிட்டால் அமமுகவை அதிமுக கூட்டணிக்குள், தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் ஒரு அங்கமாக இணைக்க அமித்ஷா முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாகவும், அதற்கு ஒருவேளை டிடிவி ஒத்துக்கொள்ளாவிடில் டிடிவியின் பழைய வழக்குகளை காரணம் காட்டி கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக தலைமை முயற்சி மேற்கொள்ளும் என பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.